இப்போது குழந்தைங்களோட ஃப்ராக் எப்படி தைக்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். குழந்தைங்களோட ஃப்ராக் இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஜிப்போ பட்டனோ வந்திருக்கும். அதைய இப்படி ரெண்டாக மடித்து நம்ம போட்டுக்கிறோம். மடித்து போட்டுட்டு இப்போது ரெண்டாக மடித்து போட்டுட்டு இந்த இடத்துல ஃபோல்டிங் எவ்வளோ துணி தேவையோ அந்த துணியை எடுத்து நம்ம நாலாக மடிச்சுக்கணும். இப்படி பாடிக்கு தேவையான மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கணும். மடித்து போட்டுட்டு இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த இந்த ஃபோ இந்த மடிப்பு கழுத்து மடிப்பு வருது இல்லையா, அதே சைடில் இங்கேயும் மடிப்பு இருக்கணும், கீழே இருக்க துணியிலையும் மடிப்பு இருக்கணும். இப்போது நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். இப்போது மடித்து போட்டுட்டோம். மடித்து போட்டுட்டு அடுத்து மார்க் பண்ணுறோம். இது நெக் அளவு, நெக் எவ்வளோ தேவையோ நெக் எவ்வளோ தேவையோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஷோல்டரில் ஷோல்டரை விட ஒரு கால் இன்ச்சு மடிப்புக்காக வச்சுட்டு ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ராவாக வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். அதே போல் இது ஷோல்டர் அளவு, இந்த சைடில் ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ராவாக வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். எதுக்காகனா நமக்கு தையலுக்காக மடித்து தைக்கிறதுக்காக துணி வேணும், அதுக்காக. இப்போது இங்கே இது ஆம், இந்த இடத்துல வருது இல்லைங்களா, இது ஆம். இப்போ இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மடிக்கிறதுக்காக துணி எக்ஸ்ட்ராவாக நம்ம தையலுக்காக த துணி எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கோம். இப்போது அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து கீழே இடுப்புக்கிட்ட இந்த இடத்துல ஜாயிண்ட் வருது பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு இடுப்புக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது இவ்வளோதான் இதில் அளவு. இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மார்க்லேருந்து நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோம். நேராக ஒரு கோடு போட்டு நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோம். அடுத்தது இங்கே கழுத்து கழுத்து ஒரு மார்க் பண்ணி கீழேயும் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது ஃப்ராக்குக்கெல்லாம் பொதுவாக ஃப்ரண்ட் நெக்கை விட பேக் நெக்கு நம்ம சின்னதாக கட் பண்ணுவோம். இப்போது ஆமுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இது ரெண்டையும் சேர்த்து டானா ஷேப்பில் நம்ம வரைஞ்சிக்கணும்.